கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை கலாத்தியர் அதிகாரம் மூன்று வசனம் ஒன்பது. அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் விசுவாசத்தில் உறுதியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் என்ன சூழ்நிலைகள் காணப்பட்டாலும், நாம் நினைக்கின்ற காரியம் நடக்காமல் தாமதமாகிக் கொண்டே இருந்தாலும், கர்த்தர் எனக்கு செய்வார் என்ற விசுவாசத்தோடு நாம் அதிலே உறுதி உள்ளவர்களாய் கர்த்தரை நம்பி காத்திருக்க வேண்டும். நமக்கு முன்பாக இருக்கின்ற காரியங்கள் மிகவும் பெரியதாய் மலை போன்று காணப்படலாம். இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையில் நடப்பதென்பது கூடாத காரியமாய் நாம் எண்ணலாம். ஆனால் கர்த்தர் நினைத்தாரானால் அது மிகவும் லேசான காரியம். அவருக்கு சித்தமானால் நம்முடைய வாழ்க்கையில் அது நிச்சயமாக நடக்கும். அதை மாற்ற ஒருவராலும் கூடாது. கர்த்தர் நினைத்த காரியத்தை கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நடத்தி தருவார். ஆகவே சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாய் காணப்பட்டாலும் நாம் உறுதியுள்ளவர்களாய் கர்த்தரை சார்ந்து எப்பொழுதும் அவரையே நம்பி இருப்போமானால் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். கலாத்தியர் மூன்று ஒன்பதில் அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. விசுவாச மார்க்கத்தார் தான் ஆசீர்வதிக்கப்பட முடியும். ஆபிரகாம் விசுவாசமுள்ளவராய் காணப்பட்டார். தன்னுடைய முதிர் வயதிலும் கர்த்தர் தனக்கு வாக்கு பண்ணினபடி தனக்கு ஒரு பிள்ளையை தருவார் என்ற விசுவாசத்தில் அவர் உறுதியாய் காணப்பட்டது நிமித்தமாய் கர்த்தர் ஆபிரகாமின் விசுவாசத்தை கனப்படுத்தி அவரை ஆசீர்வதித்தார். ஆபிரகாம் நீதிமானாக எண்ணப்பட்டார் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. அப்படியாகத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் காலம் தாமதமானாலும் கர்த்தர் எனக்கு சொன்னதை நிறைவேற்றுவார் என்று சொல்லி ஆபிரகாமை போல நாம் கர்த்தரை விசுவாசிப்போமானால் நிச்சயமாக கர்த்தர் நம் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாம் கர்த்தரிடத்தில் தன்னுடைய உலகத்தின் காரியங்களுக்காக மாத்திரம் சார்ந்து நிற்கவில்லை. ஏனெனில் ஆபிரகாம் கல்தேர் தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த போது கர்த்தர் யார் என்பதை அவர் அறிந்திருக்கவில்லை. ஆனால் கர்த்தர் அழைத்த போது கர்த்தருடைய அழைப்பை அவர் விசுவாசித்து கர்த்தர் மட்டுமே உண்மையான தேவன் என்பதை அவருடைய இருதயம் அறிந்தது நிமித்தமாய் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரை சார்ந்து கர்த்தர் மேல் உண்மையாய் அன்பு வைத்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரை விசுவாசித்து நடந்தார். தன் பிள்ளையையும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பலியிட முற்பட்டார். நம்முடைய இருதயத்தின் ஆழங்களை அறிகிற தேவன் ஆபிரகாமின் இருதயத்தை அறிந்து ஆபிரகாம் கர்த்தருக்கு உண்மையாய் வாழ்ந்தது நிமித்தம் ஆபிரகாமை அவருடைய சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அப்படியாக நாம் நம்முடைய காரியங்களுக்காக சுயநலத்தோடு கர்த்தரை சார்ந்து இருக்கிறவர்களாய் இல்லாமல் கர்த்தரை உண்மையாய் நேசிப்போம். நமக்காக எவ்வளவோ காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்திருக்கிறார். அவருடைய கிருபை இல்லாமல் நம்மால் நிலை நிற்க முடியாது. ஆகவே அவருடைய அன்பை உணர்ந்து சூழ்நிலை எப்படிப்பட்டதாயிருந்தாலும் வாழ்வானாலும் தாழ்வானாலும் கர்த்தரை நம்பி கர்த்தரை பற்றி கொண்டு வாழ்வோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நிச்சயமாக அற்புதங்களை செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே சோர்ந்து போகாமல் கர்த்தரை விசுவாசத்தோடு கர்த்தரிடத்தில் காத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே விசுவாசத்தில் உறுதியுள்ளவர்களாய் எந்த சூழ்நிலையிலும் உம்மையே நம்பி உம்மை நம்பி நாங்கள் விசுவாசத்தில் உறுதியாய் ஜீவிக்க எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.